எப்படி என்று என்ன பிரகாரமாக ராஜாத்தி ராஜ ராஜவார் ரெண்டு ராஜபுர் ரெண்டு ராஜபுர் ரெண்டு ராஜாகிய அர்ஜுன மகாராஜா அதிக கோபத்துடன் குரு சத்திரம் வருகின்ற
இன்னும் பிரகாரமாக ராஜாத்தி ராஜா ராஜவர்தாண்டே ராஜூர் ரெண்டு ராஜபுர் ரெண்டு ராஜகோலாகிய அர்ஜுன மகாராஜா அதிக கோபத்துடன் குருச்சத்திரம் வருகின்ற காரிய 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 ராஜா ராஜ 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 அர்ஜுன மகாராஜனுக்கு வந்து வரார்.
அர்ஜுன ராஜனா
ஐயோ ஐயோ ஆற்காடு வேலூரு, ஆற்காடு வேலூரு, ஆவேரி ஓட்டு, ஆவேரி ஓட்டு, சபாசாத். ஐயா ஐயா
மூணு மூன்று
சபையிலே
வந்திருக்கக்கூடிய வேரோலி
இன்னார் இன்னார்
விளக்கமா சொன்னா தெரியும்.
தெரியுங்க, எனக்கு தெரியுங்க நீ யாருன்னு.
இல்லை என்றார். நான் யாரு?
திருப்பனங்காட்டு அறவேலு.
என்ன
ஆ
அறவேலு நிக்க வச்சு ஊசி விடுவேன்.
அறவேலு டேய் வேலு அவரக்கா தோலு. ஆ
நிக்க வச்சு ஊசி விடுவேன்.
முக்கா வைப்பா.
ஆதித்யா, நான் அறவேலாமே.
ஐயா மகாராஜா, நீ அரை வேலை இல்லைங்க,
என்ன
ஆ சைலன்ஸ்.
முக்கா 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 வேலை.
நான் வேலை? ஏய், நிக்க நிக்க வச்சு ஊசி விடுவேன்.
ஐயோ மகாராஜா,
ஏன் படுக்க வச்சு உரிக்க மாட்டேனா?
நான் எப்ப இருந்தா
எப்படி வேண்டாளுங்க
எப்பேர் கொண்டாரு எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
நீ கொஞ்சம் பைத்தியம் எல்லாருக்கும் தெரியும்.
ஏய்
மகாராஜா
சொன்னா
சொன்னால் ஓ
மகாராஜா பார்த்து பேசு, அப்புறம் ஓய்வூர் போனோம். அதுக்கு அப்புறம்
ஆ அமைதியாருமா.
ஐயா ஒயிர் ஐயா, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளுக்கு எந்த தொந்தரவு இல்லை.
யார் அதில் எனக்கு பேசுவாங்க? நான் யாரு?
வாங்கி வாங்கி கொடுக்குற நேரமா
அமைதியார பாய். இவர் ஒரு மேட்டில் மாரி திடீர்னு தூக்கு மாட்டி செத்துருவாரு.
அவர் இடம் மேட்டில் வர்றாரு.
சோமாரா
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஐயா,
நிக்க வச்சு ஊசி விடுவேன், நிக்க வச்சு ஊசி விடுவேன்.
ஏன் ஏன் இது இது ஏய் இது முன்னாடி ஆடு எதனா வச்சிருந்தேனா
மகாராஜா, அது மூணுல உரி நிக்க வச்சுனா உரி, பத்து வச்சுனா உரி, இங்க உரியிற உரி நீ தான் ஒத்து உரிக்கிற
அப்படி வா.
வந்துங்க.
ஓய்.
நான் எப்பேர் பண்ண வேறன்?
எப்படி பண்ணுங்க?
அதான் பறக்குது ஆனந்தி மாறுமல. அதான் பறக்குது ஆனந்தி மாறுமல. குண்டு கூட ஏறி வர பீடிடுறா தாடி. நீ நாங்க கூடி வர டம்மடி வாடி.
ஆனி
தெரியும் தெரியும்
அர்ஜுனா அர்ஜுனா
வாரியா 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 வாரியா.
அர்ஜுனா அர்ஜுனா
ஐயா ஐயா, இது முன்னாடி எருமாடு எதுனா பேசியிருந்தேனா இப்படி அடிக்கிறியா?
எதுக்கு அர்ஜுனா அர்ஜுனன்
அதனால கேக்குறேன். அர்ஜுனன்
அவர் மேல பாட போறீங்க.
அர்ஜுனன் நான் அர்ஜுனன்.
அர்ஜுனா அரசுன்டா அரசுன்டா.
அர்ஜுனன் டேய் யாரோ சொல்லிடுறா. அர்ஜுன மகாராஜா.
எனக்கு போயிட்டு வந்தேன் யார் ராஜ்யம்?
ஆ போயிட்டு இருந்தா அவங்க அவங்க ராஜ்யம்.
யாரு ராஜ்யம் ஒண்ணு?
ஆமாங்க ஆமாங்க.
அர்ஜுனன் பார்த்தன் பர்குணன் சஞ்சயன் சுகதவனன் திருஜனன்
அர்ஜுனன் பார்த்து ஹே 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 ஹே.
அர்ஜுனன்
இப்படிதான் அடிச்சா நாளை என் பொண்டாட்டி நான் நான் பதில்
அர்ஜுனன்டா.
ஹே
சொல்றது? பொண்டாட்டி பா போனாட்டி இல்ல, அது போன வாட்டி. இப்ப இருக்கிறது பொண்டாட்டி, அது போன
அது கேக்குற கேள்விக்கு பதிலே சொல்ல முடியலைங்கய்யா.
பதினோரு நாமதேவத்தை அர்ஜுனன் அர்ஜுனன் பதினோரு நாமதேவ வகித்து
வாட்டி. அர்ஜுனன் ஆமாய்யா அர்ஜுனன்
அர்ஜுனன் இந்த தினம் ஏன் இவ்வளவு கோபப்படுற?
அரசுன் ஏன் எதுக்கு?
எதுங்க?
என் சொந்த பங்காளி மணி
என் மாமனாரு எல்லாருக்குமே மாமனாரா இப்படி வர?
மணி
ஏ டெல்லிக்கும் ராஜானாலும் பாட்டி சூத்தனக்காது.
இங்க வாடா. அர்ஜுனன் இன்று தினம் ஏன் இவ்வளவு கோபத்துல வர?
எதற்காக?
என் சொந்த பங்காளி துரியோதனன் செய்த கொடுமைகள் பல பல பலவித கொடுமைகளை செய்தான்.
ஆமா கொடுமைகள் பல பல.
ஆமா
ஆமா
பரவழைத்தான்.
மரணத்தார்
ஆடினான் சூது
ஆடினா சூத்து.
சூது சூது சூது.
இப்ப நீங்க தான் சொன்னீங்க சூது சூது.
ஐயா யாருங்க ஐயா?
இது முன்னாடி வித்த காட்டி இருந்திருப்பாரு.
பதினோரு நாம அர்ஜுனன் இந்த தினம் எவ்வளவு கோபத்துல வர?
ஆமா எதற்காக கொடுமை?
பங்காளி செய்த கொடுமைகள் பதிமூணு வருஷத்தை பதிமூணு நாட்களாக காலத்தை வைக்க
பங்காளி.
காலத்தை கழிக்க வேண்டும் என்று புறப்பட்டு யாரை?
காலத்தில் கிடைக்கணும் புறப்பட்டு யாரால வளர்ந்தது? அது காலம்.
ஒண்ணுனா ஒண்ணு, ஒண்ணு ஒண்ணு, ரெண்டுனா ரெண்டு, ஆகாயமும் ரெண்டு, ரெண்டுனா ரெண்டு, ஆகாயமும் ரெண்டு, மூணுனா மூணு, வேலை பண்ணு மூணு, மூணுனா மூணு, வேலை பண்ணு மூணு.
ஏ கோகுலே, அப்படி காலத்து கழித்து
ஐயா காலத்து கழித்து
எங்க காலத்து கழித்து மூணு கோடி அறுபதனாயிரம் பேர்கள் காட்டிலே தேவ சபையிலே ஓர் முகூர்த்த நாழிகை இருபத்தி ஆறு நிமிஷம் அரசாட்சி புரிந்தேன்.
எங்க அறுபதாயிரம் பேர்கள் காட்டு. ஆமாம், ஓர் முகூர்த்த நாழிகை. ஆமா, அரசாட்சி புரிந்தீர்கள்.
அரசாட்சி புரிய வேளையிலே ஊர்வசியானவள் காதலாகினாள்.
ஏ ஊர்வசியானவள் ஹே ஜோ, ஹே ஹே ஜோ ஜோ, ஹே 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 ஜோ.
ஊர்வசியானவள் என் மீது காதலாகினாள்.
ஆமா ஆமா ஆமா, மறுத்தீர்கள்.
நான் மறுத்தேன். அவள் சாபம் கொடுத்தாள்.
கொடுத்தா சாபத்தோடு எங்கே?
அந்த சாபத்தோடு எங்கே வாழ்ந்து கழித்தேன்? அது மத்திய தேசத்தில் மாறு.
எங்க வந்தடா இவருக்கு? எங்க வந்தடா? எங்க வந்தடா? எங்க வந்தடா? புதுவழி ரோட்டாண்டா பொன்னியம்மா கோவிலாண்டா, புதுவழி ரோட்டாண்டா பொன்னியம்மா கோவிலாண்டா, புது வந்தாடி தாய, புது வந்தாடி, புது வந்தாடி தாய, புது வந்தாடி, கொண்டு வரியா இல்ல கொண்டு போவாயா? சோதரி சோதரி சோதரி.
காவால மற்ற நாட்டிலே ஓராண்டு காலம் காலத்தை முடித்து எங்களுக்கு சேர வேண்டிய நாடு பெற்றுட்டு வரும்படியாக முதல் தூது உள்ளுகுமா முனிவர் தூது, இரண்டாவது தூது சஞ்சயர் தூது, மூன்றாவது தூது பகவான் தூது, நாலாவது தூது கஜார் கஜன் தூது.
ஐயா, மற்ற நாட்டிலே ஓராண்டு காலம் காலத்தை முடித்தீர்கள். நாடு. ஆமா, முதல் தூது உலகமா முனிவர் தூது, இரண்டாவது தூது சஞ்சயர் தூது, மூன்றாவது தூது பகவான் தூது, ஆமா
மகாபாரதத்தில் நான்கு பேர்கள் தூது, ராமாயணத்தில் இரண்டு பேர்கள் தூது, அங்குதன் தூது, ஆஞ்சநேயன் தூது.
ஆமா, இரண்டு பேர்கள் தூது, அங்குதன் தூது, ஆஞ்சநேயர் தூது.
பகவான் நாடு கேட்க புறப்பட்டார்.
ஆமா,
துரியோதன் நாடு கொடுக்க மறுத்து சண்டைக்கு களம் வந்தார்.
மறுத்து சண்டைக்கு கரம் கட்டி வந்தார்.
பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டை.
பதினெட்டு நாள் சண்டை, பதினெட்டு நாள்.
எத்தனை நாள் சண்டை? பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டை.
ஆமா,
ஒவ்வொரு நாளும் சண்டை நடந்துட்டு இருக்கிறது, சண்டை நடந்துட்டே இருக்கிறது.
நடந்து கொண்டே வருகின்றது. ஆமா,
இன்று பதினேழாம் சபதம், என்னுடைய சபதம், எங்க மாமா யாரு?
பதினேழாம் நாள் சபதம், உங்களுடைய சபதம். ஆமா. யாருங்க?
எங்களை காக்கக்கூடிய குல தெய்வம் பகவான் ஒருவரே.
குலதெய்வம் பகவான் ஒருவரே.
அந்த பகவான் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது.
ஆமாங்க.
அவர் தான் நம்பிக்கிறோம்.
ஆமா.
இரவாய் பகலாய் நேரமாய் காலமாய் ஜாமமாய் எப்போது கோவிந்தா
இரவாய் பகலாய் நேரமாய் காலமாய் ஜாமமாய் எப்பொழுதுமே கோவிந்தா.
கோவிந்த் வந்தாலும் நடக்கும்.
கோவிந்தா வரமாட்டாருங்க.
ஏன்
வீட்டுல தூங்கிட்டு இருப்பாரு.
ஏய், அவரால் வர முடியாது அப்படி சொல்றானா?
யாருன்னா கூட நின்றுக்கணும் வரணும் அவரை.
திருமலா இங்க வா.
ஐயா
எழுந்து வாடா.
இந்த வாய் நூறு வருஷம் சும்மா இருக்க மாட்டா பாகவதரா.
ஆ
சில பேர் நிறைய பேர் அது மாதிரி தான் இருக்கிறான். எப்படின்னா சண்டை போடுவாங்க, அந்த சண்டையை மூட்டி விடுவாங்க சில பேர்.
ஆமா, உடம்பு உரிச்சுனா தானே வெளியே வருவானுங்க.
திருமலா வாப்பா,
ஐயா
எழுந்து வாடா.
கோவிந்த் ஏன் வர மாட்டாரு? ஆனா திட்ட குரலுக்கு என்ன சொன்ன உடனே இங்க வா, நீ ராஜா மாதிரி நான் நின்று போய் சொல்லிங்க.
வருவாரு.
போடா.
கண்ணன் வரவில்லை என்றால் நான் ஒரு ஆள் இல்லைன்னா பகவான் கிடையாது.
ஆமா ஐயா.
கண்ணன் இல்லையே காண்டிபன் இல்லை, காண்டிபன் இல்லையே கண்ணன் இல்லை.
ஆமா. வந்து ஏன்டா சும்மா போறா? ஒன்னு வாங்கிக்கின்னு போ.
ஒரு மனுஷன் வந்து சும்மா போடலாமா? எதனா வாங்கி இருந்தாலும் போனான்.
ஆமா.
நான் என்ன வாங்கிட்டு போலதானே அதுக்கு ஒரு மரியாதையா?
முறை இல்லைங்க, எல்லாம் வாங்கிட்டு போயிடுவேன்.
ஏய்
முறை இல்லையா? அண்ணன்
இதுக்கப்புறம் வாங்கி தரக்கூடாது.
மிருதங்காரன் மொகானுக்காரன் கூட அடிப்பேன்.
நீங்க அடிச்சு பாருங்க, அடிச்சுதான் பாருங்க, அடிச்சுதான் பாருங்க.
டேய் மொகானுக்காரன் கூட கூப்பிட்டு அடிப்பேன்.
நீங்க
டேய் ஹை
போடுங்கண்ணா, போடுங்க.
பேசக்கூடாது. ஏன்னா போயிட்டு வந்து பகவான் வர வேண்டும்.
வர வேண்டும் என்கிறாரோ.
கோவிந்த் எங்க இருக்கிறாரோ அது கபடா நாட்டா சுஸ்ரா. ஏய்
ஆமா,
தாளம்னாவே தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது.
தாளம் வராது போனா பாருடா
ஐயா, என்ன மாதிரி யாரெல்லாம் பாட முடியுமா?
முந்து ஞானம்.
ஆமா
நீ ஞானம். டேய், எங்க தான் போகும் தெரியாது.
ஆ
இவங்க போய் சொன்னேன்னு ஏந்து போறவங்களா தெரியல. மொத்த பேரும் ஏன் உக்காந்துக்கிறாங்க கேள்பாங்களா?
ஆமாங்க. எதுக்கு?
கர்ணன் எப்ப சாவா, நம்ம எப்படா வீட்டுக்கு போகணும்னு உக்காந்துக்கிறாங்க.
அதுக்கு இல்லைங்க, அர்ஜுன் எப்ப சாவான்னு உக்காந்துக்கிறாங்க.
ஆ நானு நானு
ஆ அதான் சொன்னாங்க, அர்ஜுனன் வெட்டி அப்படிதான் சொன்னாங்க கூப்பிட்டேன்.
ஆ அர்ஜுனனுடைய வெற்றி, வெற்றி மீது வெற்றி வந்து என்ன சாரும்.
ஆஹா, வெற்றியா? அதை வாங்கி தந்த பேரெல்லாம் என்ன சாரு?
ஆமா உனக்கு டேய், கோயிலுக்கு வரணும்.
ஆமா ஐயா, வரணும்.
அவர் என்ன பண்ணிக்கிறாரோ?
அவர் வரணும்னா மூணு சக்கர வண்டி இருக்கணும்.
கோவிந்து வரணும்.
ஏகனா டில் டில் அடிச்சு.
மூணு சக்கர வண்டி இருக்கிறான்.
அவர் அந்த வண்டி தான் வருவாரு.
பகவான்டா.
பகவானா?
நான் டேய் ஏமா
ஆ பேசாதம்மா.
பேசக்கூடாது, யாருமே பேசக்கூடாது.
ஆமா, பேசக்கூடாது.
நான் உள்ள போற வரைக்கும் யாரும் பேசக்கூடாது.
அதுக்கப்புறம் பேசிக்கணும்.
நான் உள்ள போன அப்ப ஜெயில் உள்ள நினைச்சுக்க போறீங்க.
ஆ
கிரகத்தில் ஆ பகவான்
ஆஹா ஆ வருவாருங்க.
கோவிந்தன் பகவான்.
கோவிந்தன் பகவான்.
ஏன்னா அவர் தான் நம்பிங்கிறோம்.
ஆமாங்க,
உங்க இருக்கிறவங்க மொத்த பேருமே, இந்த தெருவில் இருக்கிறவங்க மொத்த பேரும் அதை நம்பிங்கிறாங்க.
அவர் தான் நம்பிக்கிறாங்க.
பகவான் தான் நம்பிங்கிறாங்க.
ஆமா, மாய்கை எவ்வளோ இருக்கின்றதுங்க.
ஏன்னா அவருடைய மாய்கை எவ்வளவு இது. ஏன்னா தசாவதாரம் தவச தச அவதாரம் கொண்ட பகவான் பின்னால் திரும்பி பாரு நாமம்
ஆமாம், பகவான்.
அதாங்க சொல்றேன் மணிகண்டன்.
கொடியார் கொடியார் பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெருசா போட்டுக்கிறாரு.
கட்டியாரும் யார் குடும்பத்துக்கு நாம போறதுக்கிறாரோ தெரியலையே.
ஏழுமலையான் பக்தர் சாமி,
என்னப்பா?
ஏழுமலையான் பக்தர் இன்னும் முகார் நாளைக்கு.
ஆஹா, பகவான் நாம் போறதுல ஒரு கணக்குது.
ஆமா,
ஏமாத்துற நாமன்னு சில இருக்குது.
சிலர் இருக்குது.
ஏமாத்துறதுக்குன்னா போறது நாமம்.
ஆமா
சில பேர் ஏமாத்தாத போற நாமம் இருக்குது.
ஆமா, அப்ப நீங்க போட்டுக்கிறீங்களா அது?
ஏன்னா சில பேர் பாதம் வச்சு போடுறாங்க, சில பேர் பாதம் வைக்காத போடுறாங்க.
ஆமா ஐயா,
ஏன்னா பெரிய சொல்லுவாங்க, தென்கலை வடகலைன்னு சொல்றாங்க.
பெரிய விஷயம்.
ஆ வடகலை தென்கலை.
ஆமா,
அது போல பகவானுடைய பேர் எவ்வளவு இது.
எவ்வளவோ இருக்கிறது.
தெய்வம் வரவில்லை என்றால் அவர் எப்படி தெரியுமா?
ஆமா, எப்பேற்பட்டவர்?
என்னை போல் கையுறு உண்டு சிவனாரே பாவ
கோவிந்தா.
டேய் வெண்ணெய் பால் தயிர் அனந்தி உண்ணக்கூடிய கண்ணன் அனந்தி சாப்பிடக்கூடியவர்.
ஐயா, கந்தன். ஆமாங்க.
திருடி சாப்பிட்டாரு இல்லையா?
ஆமா ஆமா ஐயா,
திருடி தானே சாப்பிட்டாரு பகவான். வெண்ணெய் பால் எல்லாத்தையும் திருடி சாப்பிட்ட கண்ணன்.
ஆமா,
ஏன்னா அது ஒரு விளையாட்டு.
அது ஒரு விளையாட்டு.
கேட்டானா எல்லாரும் விளையாட்டுன்னு ஒரு கண்ணன்.
ஆமா,
திருடி சாப்பிடுறது ஒரு பயப்பா.
ஐயோ, அது வாரம் நீங்க எத்தனை வாட்டி சொன்னீங்க பாருங்க.
பகவான் அப்பேர் கொண்ட மாய்க வைத்தவன் வரவில்லையே.
வாழ்க வாய்த்தவர் வரவில்லையே.
ஒரு ஒருவேளை என் மீது இரக்கம் இல்லையா?
தூய்மையான உள்ளத்தை தியானித்தால் பகவான் வருவாருங்க.
தூய்மையான உள்ள உள்ள
தூய்மையான உள்ளம்.
ஆமா,
இல்லன்றியா?
அப்ப என் மனசுல தூய்மையான எண்ணம் கிடையாதுன்றியா?
இல்லை அதனால தான் வரல.
டேய், கள்ளங்கபடி இல்லாத உள்ளம்.
ஆமா,
இந்த கள்ளங்கபடி இல்லாத உள்ளம் கலகலன்னு பேசுவாங்களாம்.
கலகலன்னு பேசிடுவாங்க,
இந்த மௌனமாகிற ஆளை நம்பவே முடியாதான்.
நம்பவே முடியாது.
ஊரையா கெடுத்து விடுவானுங்க.
என்ன மாதிரி ஆளுங்க.
ஏன்னா இந்த மௌனமாகிற எப்பவுமே நம்ப கூடாது.
ஆமா,
இந்த கலகலன்னு பேசுற ஒரு மனுஷன் அவன் தாராளமா நம்பலாம்.
ஆ, தாராளமா நம்பலாம்.
ஏ அஜித், இன்னும் சொல்ல வரேன். ஆ ஓடி போய் அப்படியே மற்ற கூட ஆப்பிள் அசல் சனி
இருங்க சொல்ல போறேன்.
ஐயா நான் சொல்லட்டுமா?
ஐயா அப்புறம் லோகெல்லாம் சொல்லக்கூடாது. ஐயா லோகெல்லாம் சொல்லக்கூடாது. சொல்லு, டக்குன்னு சொல்லிடு.
ஐயா பாவம் புண்ணிலாம் பயிர்ல மேருங்க.
ஐயா ஆ பயிர் மேயுமா?
ஆ
பாவ புண்ணியம் அவருடைய பயிர் வயதுல பாடுறான்னா
அதான் பயிர் வேலைதாங்க. அது ஒரு ஒரு எழுத்து வந்து அது வந்து மாறிச்சுங்க.
பயிர்
எனக்கு கால் செவிடு கொஞ்சம், ஓகேவா?
ஏண்டா பாவ மனம் புள்ளி பேத்துக்கிறான், புண்ணிய மனம் பொண்ணு பேத்துக்கிறான்.
நான் ஐயா நான் புள்ளதாங்க பேசுகிறேன். கொலையில பாத்துங்க என் கால் மேல அடிக்கிறோம்.
ஐயா ஐயா
நான் அடிக்கத்தான் பாவணும், மற்றவங்க என்ன அடிக்கவே கூடாது.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகங்க.
அது பேர் கொண்டாடு நான். சரி விடுங்க,
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம்.
எனக்கு டைம் ஆகி போச்சு.
ஐயா, என் சந்தேகத்தை மட்டும் கேட்டுங்க.
சொல்லுப்பா.
எங்க பெரியப்பாக்கு மூணு பொண்ணு பிறந்துக்குது.
ஆ
அப்ப எங்க பெரியப்பா புண்ணியம் பண்ணோனா?
மகாராஜா பகவான் வரனா போட்டு உருவணும், அப்பதான் வருவாரு.
உருகணும்டா.
அதான் ஆமா
உள்ள முள்ள முருக வேண்டும். நம்ம கம்பெனி ரெண்டு பேர் இருக்கிறோம், தெலுங்கு மலையாளம் கர்நாடகம் பேசுறவன்.
ஆமா
ஐயா ஒன்னு நான் தெலுங்கு தான் பேசுவேன்.
ஆ
பேசுவேன் இப்ப தெலுங்குல வேணாங்க, பேசுனா ரொம்ப.
பேசுப்பா.
ஐயா,
ஆகுதா வேண்டாவா ஐயாலே ஆமா ஆண்டாவன் அருளிய உன்னப்பா ஐயா.
கோ என்று சொல்லக்கூடிய பசு கூட்டங்களை மேய்த்த கண்ணன்.
ஆமாம், பசு கூட்டங்களை கண்ணன்.
கோவுனா பசு, கோவுண்டா நாங்க சமாதானம் பண்றோம், நாங்க சைலன்ஸ்.
பசு பசு. ஆ, சைலன்ஸ் சைலன்ஸ் பாட்டி.
சும்மா இருக்குமா, என்னத்த கத்திக்கிறாங்க அதை.
ஏன்னா
நடிக்கின்றது.
கண்ணா மானமோ இல்லையா, ஐவர்கள் மீது கரிபூவை தீக சொல்லையா, தீர்த்து சொல்லையா.